கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை வேதத்திலே, குறிப்பாக சுவிசேஷ புத்தகங்களை அவர் கற்றுக் கொடுத்ததை பல இடங்களில் நாம் பார்க்கிறோம். அதுவரைக்கும் ஜெபிக்கிற ஜெபமானது ஜனங்கள் தேவனை கிட்டி சேர பயப்படுவார்கள். தேவனை நோக்கி பிதாவே என்று சொல்லுகிற அந்த பாக்கியத்தை அறியாத உணராத நிலையில்தான் யூதர்கள் இருந்தார்கள். ஆசாரியன்தான் இந்த மக்களுக்காக ஜெபிப்பான். மக்கள் பொதுவாக தேவனிடத்திலே போய் தங்கள் விண்ணப்பங்களை மனம் திறந்து பகிர்ந்து கொள்கிற ஒரு மனநிலையில் இல்லாமல் இருந்த அவர்களை பிதாவை நோக்கி நீங்கள் நேரடியாக ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். இன்று மத்தேயு 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பார்ப்போம். அன்றியும், அன்றியும்னு சொல்லும்போது மேலும், இன்னும், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். பிரியமானவர்களே, அஞ்ஞானிகள் என்று சொல்லும்போது இறைவனை அறியாதவர்கள் அல்லது இறைவனோடு தனிப்பட்ட உறவுக்குள்ளே வராதவர்கள், அவர்களை நாம் அஞ்ஞானிகள் என்று சொல்லலாம். தங்களை கடவுளின் பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டும் கடவுளோடு எந்தவித இணைப்பும் இல்லாமல் இருக்கிறவர்களை நாம் அஞ்ஞானிகள் என்று சொல்லலாம். ஆண்டவர் முதல்ல மாயக்காரரோடு ஒப்பிட்டார், இங்கே அஞ்ஞானிகளோடு கூட ஒப்பிடுகிறார். இறைவனோடு உறவற்ற ஜனங்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வீண் வார்த்தைகளை அளப்புகிறார்கள், அதிகமாக பேசுகிறார்கள், ஜெபத்தில் அதிகமாக பேசுகிறார்கள். பிரசங்கியிலே சாலமோன் ஞானி சொல்லுகிறார், நீ தேவனுடைய சமூகத்திலே துணிகரமாய் பேசாதே, உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக என்று சொல்லுகிறார். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். அப்படியானால் பொதுவாக ஜனங்களுடைய பார்வைக்கு ஜெபிக்கிறவங்க வீண் வார்த்தைகளை அளப்புவார்கள்.
அதிகமாக வசனிப்பார்கள், நிறைய பேசுவாங்க. அப்படி பேசிட்டா தங்க ஜெபம் கேட்கப்படும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அவர்களை போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க தேவை என்னன்னு நீங்க சொல்றதுக்கு முன்னையே நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை குறித்து ஒரு தெளிவான அறிவை ஜனங்களுக்குள்ளே கொடுக்கிறார். அதாவது தப்பாக புரிந்து கொள்ளப்பட்ட பிதாவை குறித்த எண்ணங்களை மாற்றுகிறார். அவர் நம்முடைய தேவைகள் மேல அக்கறையுடையவர், நம்முடைய தேவைகளை அறிந்தவர். அதனால ரொம்ப அலங்கார வார்த்தைகளை நீ போடுறதுக்கு கஷ்டப்படாத, வீண் வார்த்தையை அளப்பாத, நீ உன்னோட என்ன தேவையோ அதை பிதா கிட்ட தெரியப்படுத்து அப்படின்னு ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். அடுத்தது அதாவது நீங்க என்ன பண்ணாதீங்க, அதிக வசனிப்பை நம்பாதீங்க. மாறாக கடவுளை நம்பி உங்கள் இருதயத்தை ஊற்றுங்க. வேதாகமத்தில் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் அன்னாள் என்ற ஒரு பெண் மனம் கசந்து கடவுளின் சமூகத்தில் வேண்டுகிறாள். அவள் வாய் அசைந்தது, அவளுடைய சத்தமோ கேட்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். அப்ப வார்த்தை இருதயத்தின் வேதனையினால் அவர் கதறுகிறாள். அது வார்த்தையாக வெளியே வரல, ஆனால் அவள் உள்ளத்தின் குமுறல் ஆண்டவருக்கு கேட்டது. பிரியமானவர்களே, உங்களுடைய கதறுதல், உங்கள் கண்ணீர், உங்களுடைய இதயத்தின் வேதனை, அதை அறியக்கூடிய ஒரு சென்சிட்டிவான தேவன்தான், கடவுள்தான் நம்முடைய பிதாவாகிய தேவன். ஆகவே உங்களுடைய பாரங்களை அவர் தீர்க்கிறவராக இருக்கிறார். அதனால தான் அஞ்ஞானிகளைப் போல செய்யாதீங்க, வீண் வார்த்தைகளை அளப்பாதீங்க, அதிகமாக பேசாதீங்க. இதெல்லாம் ஆண்டவர் சொல்றார். ஆகவே நீங்களும் நானும் எப்படி ஜெபிக்க கூடாது என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட தெளிவோடு கூட இந்த உலகத்தார் செய்கிறது போலவோ அல்லது மாயக்காரர் செய்கிறது போலவோ செய்யாமல் அந்தரங்கத்தில் ரகசியத்தில் தேவனை நோக்கி வேண்டுவோம். வேண்டுதலுக்கான பதிலை பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.